காஞ்சிபுரம் வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோயில்.
தொண்டை நாட்டின் தலைநகரமாக விளங்குவதும் முத்தி தரும் நகரங்கள் ஏழினுள் முதன்மையானதாக விளங்குவதும் சான்றோர்களை தன்னிடத்தே கொண்டு இருப்பதும் கல்வியில் கரையில்லாததும் வேறு பல வகை சிறப்புகளை உடையதுமான பழம்பதி காஞ்சிபுரம் ஆகும். இத்திருநகரில் நடுநாயகமாக விளங்கும் ஆடிசன்பேட்டை பகுதியில் மூங்கில் மண்டபம் என்னும் இடத்துக்கு அருகில் காந்தி சாலையில் வீதியின் தெற்கில் வடக்கு நோக்கிய நுழைவாயிலுடன் வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. திருமுறை பாடல் பெற்ற சைவ திருக்கோயில்களும் மங்களாசாசனம் பெற்ற வைணவ திருக்கோயில்களும் நிறைந்துள்ள இக்காஞ்சி மாநகரில் பக்தர்களால் பெரிதும் விரும்பப்படும் அபிமான தலமாகவும் பழமையானதாகவும் இத்திருக்கோயில் விளங்குகிறது.
இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழக்கறுத்தீஸ்வரரை நாம் தரிசிக்க நினைத்தபோது ராஜகோபுரம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. சித்தி புத்தியுடன் விநாயகப் பெருமான், பின்புறம் வைணவராக விளங்குகின்ற பெருமாளின் திரு அவதாரங்கள் குறித்த சிற்பங்கள் இவை அனைத்தும் ராஜகோபுரத்தில் மிக நுண்ணியமாக செதுக்கப்பட்டுள்ளன. நாம் ராஜகோபுரத்தின் வழியே வழக்கறுத்தீஸ்வரரை வணங்க உள்ளே நுழைகிறோம். கொடிமரம், அருகில் பலிபீடம், அதற்கு முன்பு நந்தி தனி மண்டபத்தில் காட்சி தருகின்ற அழகை காண்கிறோம். மண்டபத்தின் மேற்புறத்தில் இடதுபுறம் ஸ்ரீ விநாயகர், அடுத்து வேலேந்திய நிலையில் ஸ்ரீ முருகப்பெருமான், அம்மையப்பனாக விளங்குகின்ற வழக்கறுத்தீஸ்வர பெருமான் தேவியோடு காளை வாகனத்தில் அமர்ந்து அருள் தரும் நிலையில் இங்கே காட்சி அருள்கிறார். வலதுபுறம் காமாட்சி அம்மனும் இங்கே காட்சி தந்து நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்துகிறார்.
வேதத்தில் வரும் சத்து அசத்து என்னும் சொற்களின் உண்மையான பொருள் குறித்தும், சத்திலிருந்து அசத்து தோன்றியதா அல்லது அசத்திலிருந்து சத்து தோன்றியதா என்பது குறித்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சந்தேகம் ஏற்பட்டது. அதுவே சர்ச்சையாக மாறி அவர்களிடையே சண்டை உண்டாயிற்று. இறைவன் அவர்களுக்கு முன்னே தோன்றி அவர்தம் சண்டைக்கு காரணமான வழக்கிடை பொருளின் உண்மையை உணர்த்தி வழக்கினை தீர்த்ததால் வழக்கறுத்தீஸ்வரர் என்று வழிபடப்பெறுகிறார் என்று கூறப்படுகிறது. இறைவன் தம்மிடம் வந்து குறையிறந்து வேண்டும் அன்பர்களின் வழக்குகளை தீர்ப்பதுடன் வழக்கிற்கு மூல காரணமான பொருளை கண்டறிந்து அதனை அவர்கள் மனத்திலிருந்து நீக்கி அருள் பாலிக்கிறான். நடுநிலையாளர் ஒருவரால் தீர்ப்பு மட்டுமே வழங்க முடியும். ஆனால் யாவருக்கும் மேலாம் இறைவன் வழக்கின் மூலத்தையே அறுத்து எறிவதனால் வழக்கறுத்தீசன் எனப்படுகிறான் என்பர் நிறைமொழி மாந்தர்.
என் பேர் டாக்டர் தீபா ராமமூர்த்தி. சிவாய நம என சிந்தித்தவர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி மனசால ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள்ல அவதிப்பட்டு இருக்கவங்களுக்காகவே காஞ்சிபுரத்தில் அருள்மிகு வழக்கறுத்தீஸ்வரர் இருக்கிறார். அவர் பெயர் காரணமே வழக்கு அறுத்து நிம்மதி அழங் வழங்கும் ஈஸ்வரர். அதனால்தான் வழக்கறுத்தீஸ்வரர். பங்காளிகளால் சொத்துக்களை அபகரிக்கப்பட்டு சொல்ல முடியாத பல கஷ்டங்களுக்கு ஆளாகி ஆனால் ஆதரவில்லாமல் இருந்த ஒரு சிறுவனுக்காக அவருடைய தாய்மாமன் மட்டும்தான் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த சூழலில் அந்த தாய்மாமனும் வடநாட்டுக்கு யாத்திரைக்கு போயிட்டதாகவும் சாட்சி சொல்றதுக்கு அந்த சிறுவனுக்கு யாருமே இல்லை. அந்த சமயம் வழக்கறுத்தீஸ்வரரே அந்த தாய்மாமன் தனபதியாக அந்த சிறுவனுக்காக நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லி அந்த சிறுவனுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நீதியையும் நியாயத்தையும் வழக்கறுத்தீஸ்வரர் தானே அவதாரம் எடுத்து வந்து அருள் கொண்டு தந்ததா திருவிளையாடல் புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டங்களால பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே பாகுபாடு இல்லாம பல இனத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், பல மொழியை சார்ந்தவர்களா இருக்கலாம், எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வழக்கறுத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணி இன்னைக்கு அவர்களுடைய நீதிமன்ற தீர்ப்புகளில் நியாயம் கிடைச்சி நிம்மதியாக வாழறதை நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால யாருக்கெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டம் இருந்தாலும் மக்கள்கிட்ட சொல்லி அவமானத்துக்கு ஆட்படாம வழக்கறுத்தீஸ்வரர்கிட்ட வந்து அவர் அருளை வணங்கி பிரார்த்தனையினால தன்னுடைய குறைகள் எல்லாம் சொல்லி அருள் பெற்று நிம்மதியாக வாழ காஞ்சிபுரத்துக்கு வாங்க. வழக்கறுத்தீஸ்வரர் அருளை பெறுங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.
நாம் இந்த வழக்கறுத்தீஸ்வர பெருமானுடைய திருக்கோயிலை வலம் வரும்போது ஸ்ரீ விநாயகப் பெருமான் கிழக்கு நோக்கி அமர்ந்து தனி மண்டபத்தில் காட்சி தருகிறார். அருகில் கிழக்கு நோக்கிய நிலையில் பராசுரர் சன்னதியை காண்கிறோம். பராசுரர் சன்னதி தனி கோபுரத்தின் பின்புறம் நந்தியம்பெருமான் இருபக்கமும் வீற்றிருந்து இங்கே நம்மை வரவேற்கிறார். வழக்கறுத்தீஸ்வர பெருமானின் மூலவர் கோபுரத்தின் மேற்புறம் திருமால் நின்ற கோலத்தில் இங்கே நமக்கு காட்சி தருகிறார். அதே சமயம் கருவறை விமானத்தில் அமர்ந்த கோலத்தோடும் திருமால் காட்சி தருகிறார். நாம் நடையிட்ட போது அங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையுடன் சுப்பிரமணியராக கோலம் கொண்டு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து கருவறையை சுற்றி பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை என பரிவார மூர்த்திகளும் இங்கே காட்சி அருள்கிறார்கள். அடுத்து நாம் நவகிரக சன்னதிக்கு வருகிறோம். நவகிரகத்தை நாம் ஒன்பது முறை வலம் வந்து நாடிய கோள்களெல்லாம் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் நினைந்து உருகி வழிபட்டு நவகிரக சன்னதியை வலம் வந்து துதிபாடி வணங்குகிறோம். தெற்கு நோக்கிய நிலையில் பைரவர் சன்னதி காணப்படுகிறது. பைரவரை பயபக்தியுடன் வணங்கி துன்பங்கள் விலகி இன்பங்கள் நாளும் சேர அவரை நாம் துதிக்கிறோம். கருவறைக்கு நேர் எதிர் சற்று தள்ளி சூரியன், சந்திரன் என இரு பக்கமும் இங்கே தனி மண்டபத்தில் எழுந்தருளியிருக்கிறார்கள். பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற இங்கே விளக்குகளை ஏற்றி வைத்து ஈஸ்வரனை வழிபட்டுச் செல்லுகிறார்கள். இந்த விளக்கேற்றுவதற்காக மண்டபம் ஒன்று தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்டதாகும்.
வணக்கம், என் பெயர் ஜெயலட்சுமி. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வந்து பிருத்திவி தலமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய கோயில் வந்து வழக்கறுத்தீஸ்வரர் கோயில். பேசிக்கலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா சமண மதத்தை சார்ந்தவங்க. ஆனாலும் இந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி வந்துட்டு போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய கடவுள் வந்து வழக்கை அறுக்கக்கூடிய ஈஸ்வரர். அதனால தான் இவருக்கு பேரே வந்து வழக்கறுத்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு பேர் வந்தது. என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்க நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போனப்புறம் இங்கே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாத மனுஷங்களே இல்லைன்னு சொல்லலாம். அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க. திங்கக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம் அலமோதும். திங்கக்கிழமைகளில் ராகு காலத்தில் இங்கே வந்து பூஜை வந்து சிறப்பாக நடைபெறும். ஓரிரு முறைகள் வந்து போனாலே அவங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், இந்த பூஜை பண்ணும்போது அர்ச்சனை பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கடவுளுக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வழக்கு எண்கள் அதை சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது அந்த வழக்குகள் எல்லாமே வந்து வழிபட்டவங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபடும்போது எல்லாருடைய குறைகளும் நீங்கி மனது நிம்மதியாக இருக்குது. அதனால் வந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறாங்க.
விசேஷ நாட்களில் ஸ்ரீ வழக்கறுத்தீஸ்வர பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. நாம் இந்த திருக்கோயிலுக்கு சென்றபோது சீயக்காய், கதம்பப்பொடி, மஞ்சள், விபூதி, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம், எலுமிச்சை, பன்னீர் என பலவிதமான அபிஷேகம் பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த திருக்காட்சியை காண்பதற்கு இரு கண்கள் போதாதென்றே சொல்லலாம். அம்பிகையும் அப்பனும் எழுந்தருளியுள்ள அந்த உற்சவச் சிலைகளின் மீது செய்யப்படும் அபிஷேக காட்சிகள் நம் வாழ்வில் காண கிடைக்காத காட்சியாகும். இந்த அபிஷேக காட்சியை கண்ட பக்தர்கள் அனைவரும் சிவபெருமானின் திருப்புகழை பாடி பரவசம் அடைந்தனர்.
சாமி பேர் வழக்கறுத்த ஈஸ்வரன் பேர், அம்பா அம்பிகை பேர் மருகுவார் கொள்ளைன்னு பேர். சாமி இங்கே தேவர்கள் காலத்தில் தேவர்களால் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். தேவர்கள் வந்து இந்த மண்ணுலகத்தில் இருக்கிற போது தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேத மந்திரங்கள் படிக்கிற போது வேத மந்திரத்தில் தத்து அசத்துன்னு சொல்லிட்டு மந்திரங்கள் வந்திருக்கிற போது தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வழக்கு ஏற்பட்டது. அப்போ அந்த வழக்கை சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வேதநாயகனான சுவாமி பிரதிஷ்டை பண்ணாங்க. அப்போ சாமி பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரே லிங்கத்தில் பதினாறு லிங்கம் இருக்க மாதிரி பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. தேவர்களும் முனிவர்களும் சேர்ந்து ஒரே லிங்கத்தில் பதினாறு லிங்கம் இருக்க மாதிரி சாமி பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அப்போ சாமி பதினாறு லிங்கமாக வழிபட்டு இந்த தத்து அசத்துன்ற மந்திரத்துக்கு பொருளை உணர்த்தி வழக்கை சரி பண்ணதுனால சாமியினுடைய பேர் வந்து வழக்கறுத்தீஸ்வரர் நாமதேயம் வச்சிருக்கிறார். அதனால் நம்மளுக்கு ஜாதக பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, நவக்கிரகங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சாமிக்கு உகந்த கிழமை வந்து சோமவாரம், திங்கக்கிழமைன்னு சொல்கிறோங்க. இந்த திங்கக்கிழமை பதினாறு திங்கக்கிழமையாக வந்து சாமிக்கு நெய் தீபம் போட்டு நம்மளுடைய பிரச்சனைகள் என்னன்றது ஒரு லெட்டராக எழுதி சாமி பாதத்தில் வச்சு பதினாறு வாரம் தொடர்ந்து அர்ச்சனை பண்ணி சாமிக்கு அபிஷேக அன்னதான ருத்ரயாகம்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம்னா அந்த நூற்றி இருபது நாளில் சாமி எவ்வளோ காரியங்கள் நம்மளால் முடியுமோ அந்த காரியத்தை சாமி சித்தி பண்ணி வைக்கிறார், முடிச்சு வைக்கிறார். குறுகிய காலம் நம்மளுடைய வழக்குகள் தேர்ன்னு சொல்லிட்டு ஒரு வக்கீல்னு போனால் கூட எப்படி இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் சுவாமி அப்படி கிடையாது. சுவாமிக்கு வேண்டியது நெய் தீபம், ஒரு தேங்காய் பழ அர்ச்சனை, அவ்வளோதான். அதை நம்ம போட்டு சாமியை நம்ம பிர பிரார்த்தனை பண்ணோம்னாக்கா இந்த பதினாறு சோமவாரத்துக்குள்ளே அந்த வழக்கு தான் கிடையாது. குடும்ப பிரச்சனையிலேருந்து நம்மளுடைய ஊழ்வினை பிரச்சனை, போன ஜென்மத்தினுடைய பலன்கள், இப்படி பல நன்மைகளை சாமி உடனடியாக செய்கிறார். நம்மளுக்கும் தெரியாததையும் சாமி செய்து கொடுக்குறார். அந்த மாதிரி நிறைய பேர் பலன்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. இங்கே வந்து நான் இதை வேண்டிக்கல சாமி, இருந்தாலும் எதையும் பண்ணி கொடுத்தார் சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சாமி பண்ணியிருக்கார். சாமியை நினச்சி நம்ம இங்கே வந்து சாமி தரிசனத்துக்கு வந்துட்டோம்னா கண்டிப்பாக பதினாறு வாரம் பதினாறு சோமவாரத்துக்குள்ளே எல்லா காரியங்களும் சித்தியாகும். இங்கே வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நம்ம இந்தியா பூராவிலிருந்து எல்லா மாநிலத்திலேருந்தும் வராங்க.
வழக்குகளை தீர்த்து வைக்கும் ஈஸ்வரனாக விளங்குகின்ற இந்த வழக்கறுத்தீஸ்வரரை நாம் வணங்கி வழிபட்டால் வழக்குகள் வெற்றியாகும், வாழ்வில் வளம் பல கிடைக்கும், நலம் பல நிலைக்கும் என்பது பக்தர்கள் தங்கள் வாழ்வில் கண்ட உண்மையாகும்.